அனைவருக்கும் வணக்கம். Hindi திணிப்பு, தேசிய கல்விக் கொள்கை, இந்த இரண்டு விஷயத்தையும் வச்சு தமிழ்நாட்டு அரசை மிரட்டி கொண்டிருக்கிற மத்திய அரசு, ஒன்றிய அரசு, அவர்கள் நம் மீது Hindi திணிக்கப்பட்டால்தான் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை வந்து விடுவிப்போம் அப்படின்னு பிடிவாதமாக நிற்கிறது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாக பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. அனைவரும் இது பற்றி பேசுகிறார்கள், எதிர்கருத்து தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசுக்கு கடுமையான கண்டனங்கள் வந்து அவங்க பதிவு பண்ணுறதை பார்க்க முடியுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுமக்கள் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. வாசலில் கோலங்கள் போட்டு Hindi எதிர்ப்புக்கு, Hindi திணிப்புக்கு எதிரான வாசகங்கள் அதில் எழுதுகிறாங்க. ஒன்றிய அரசு கண்டிக்கிறாங்க, Modi க்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அதே போல் Darmendra Pradhan, அந்த ஒன்றிய கல்வி அமைச்சர், அவருக்கும் கடுமையான கண்டனங்களை பொதுமக்கள் தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கடந்த 2 நாட்களாக வந்து செய்திகளில் பார்த்துருப்பீங்க. இது ஏதோ வந்து ஆளுங்கட்சி தூண்டி விட்டு இதை செய்கிறாங்க அப்படின்னு இல்லாமல் மக்கள் தன்னெழுச்சியாக வந்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதே போல் மாணவர்கள் மிக கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. மீண்டும் ஒரு மொழி போராட்டத்துக்கு தங்களை இந்த ஒன்றிய அரசு தூண்டுது அப்படிங்கிற உணர்வு வந்து பலருக்கும் இருக்குது. அதாவது 70களில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்ற பலரும் கூட இன்னும் வயசானாலும் இன்னும் வந்து அந்த உணர்வோடே இருக்காங்க. நாங்கள் மீண்டும் களத்துக்கு வர தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிக ஆவேசமான கருத்துக்களை பதிவு பண்ணுறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. உண்மையிலே வந்து நல்ல விஷயந்தான் இது. இந்த எதிர்ப்புங்கிறது நீர்த்து போகாமல் தொடரணும், எல்லா காலகட்டத்திலும் தொடரணும், அதான் உண்மை. இப்போ இந்த பிரச்சனையை மையமாக வச்சு ரஜினியினுடைய பெயரை வந்து பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள் பயன்படுத்துவதை பார்க்க முடியுது. ஏன்னா அவர் இதை பற்றி எதுவும் இப்போ எதுவும் கருத்து சொல்ல, ஆனால் உண்மையில் ரஜினியினுடைய நிலைப்பாடு என்ன, Hindi எதிர்ப்பு, Hindi திணிப்பு விஷயத்தில் ரஜினியின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து பலரும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த காலங்களில் ரஜினி கிட்ட Hindi எதிர்ப்பு, Hindi திணிப்பு இதை பற்றி கேட்டபோது அவர் சொன்னது என்னன்னா, இந்த நாட்டுக்கு ஒரு மொழி அவசியம், பொதுவான ஒரு மொழி அவசியம். ஆனால் இந்த யதார்த்தத்தில் வந்து அப்படி இருக்க வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு, ஒரு பொதுவான மொழி இல்லாமல் போயிடுச்சு. அந்த பொது மொழி இருந்தால் ஒற்றுமை வந்து இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ரஜினியுடைய கருத்தாக இருந்தது. அது உடனே அவர் இந்திய மனசில் வச்சுன்னு தான் இதை சொல்கிறாரு அப்படின்னு பல பேர் பேசினாங்க. அப்போ கமல்ஹாசன் வந்து அதுக்கு பதில் சொல்லும்போது, ஆங்கிலம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் பொதுமொழி. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே மொழி, பொதுமொழி ஆங்கிலம் தான், அது போதும், வேறு எந்த மொழியும் தேவையில்லை அப்படின்னு கமல் வந்து பதிவு பண்ணார். அதுவும் வந்து உண்மைதான். நமக்கு பொதுமொழி, இணைப்பு மொழி எதுவாக இருந்தாலும் நம்ம தாய்மொழி ப்ளஸ் ஆங்கிலம் இது இருந்தால் போதும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம நிலைப்பாடு. எல்லா மாநிலத்துக்குமே அது பொருந்தும். அவரவர் தாய்மொழி இணைப்புக்கு ஒரு பொதுமொழி ஆங்கிலம். ஏன்னா ஆங்கிலம்ங்கிறது நம்மோடு வந்து பயணப்பட்டு விட்டது. 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் இருக்கிற ஒரு மொழியாக இதை நம்ம பார்க்குறோம். அனைத்து தரப்பு மக்களும் ஏதோ ஒரு வகையில் ஆங்கிலத்தை பயன்படுத்துகிறாங்க, ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். அதனால் ஆங்கிலம் தான் பொதுமொழி அப்படின்னு கமல் சொன்னதும் வந்து சரியான பார்வை தான். ஆனால் பிறகு இன்னொரு தருணம் அவர்கிட்ட இந்த Hindi திணிப்பு பற்றி ரஜினி கிட்ட கேட்கும்போது சொல்கிறாரு, Hindi திணிப்பை தென் மாநிலங்கள் ஒருபோதும் ஏற்காது, குறிப்பாக தமிழ்நாடு ஏற்காது. அது மட்டும் இல்லை, வட மாநிலங்களில் பல மாநிலங்கள் Hindi கட்டாயங்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் பதிவு பண்ணிட்டார். ஏன்னா Hindi belt, hard core Hindi பெல்ட்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ராஜஸ்தான், சண்டிகர், ஹரியானா, அதே போல் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், இவ்வளோ தான் ஹார்ட் கோர் Hindi பெல்ட்டுங்கிறது. மற்ற மாநிலங்களுக்குன்னு ஒரு மொழி, அவங்க தாய்மொழி இருக்குது, அதுதான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ குஜராத்தினா குஜராத்தில் Hindi முக்கியம் இல்லை, குஜராத்தி அப்படிங்கிறதே வந்து முக்கியமாக பார்க்கப்படுது. குஜராத்தி மொழியில் பல இதழ்கள், பல நாளிதழ்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதே போல் குஜராத்தியில் படங்கள் உருவாகுது. குஜராத்தியில் குஜராத்திக்கென்று தனி அடையாளம் இருக்குது, அவங்க அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மராத்தி, மராத்தி பேசுகிற மக்கள் Hindi தான் தங்கள் மொழியை அழிச்சிடுச்சுங்கிற கடும் கோபத்தில் இருக்காங்க. மராத்தியை வந்து ஒரு நாளும் நாங்கள் கைவிட மாட்டோம், மராத்தி மொழியை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியில் இல்லாத பல விஷயங்கள் மராத்தி மொழியில் இருக்குது. மராத்தி ஒரு மொழி வளம், இலக்கிய வளம் மிகுந்த ஒரு மொழியை பார்க்கப்படுது. பார்க்கறதுக்கு அது Hindi மாதிரி தெரியும், பேச்சு வழக்கில் அது Hindi மாதிரி தெரிஞ்சால் கூட மராத்தி தனக்கென்று தனித்த அடையாளத்தை வந்து மெயின்டைன் பண்ணுது. இந்த பக்கம் ஒரியானா ஒரிய மொழி, பெங்காலி, அஸ்ஸாமி, இப்படி ஒவ்வொரு மாநிலமும் தங்கள் மொழிக்கு தனித்த முக்கியத்துவம் தரப்பட வேண்டும், அது வளரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதனால் ரஜினி வந்து இந்தியாவுக்கு பொது மொழியாக ஒரு மொழி இருக்கவே முடியாது, அதாவது இந்திங்கிறது இருக்க முடியாதுங்கிறதுல அவர் உறுதியாக இருக்காரு. தெளிவான பார்வையை வந்து அவர் பதிவு பண்ணிட்டார். சரி, அப்போ என்ன படிக்கலாம், என்ன மொழியில வந்து ஒரு தமிழராக இருக்கட்டும் அல்லது வேறு யாராக இருக்கட்டும், அவங்க எந்த மொழியில் கவனம் செலுத்தணும் அப்படின்னா அதுக்கு ரஜினி சொல்றாரு, தாய்மொழியை யாரும் மறக்க போறதில்ல. எப்படி தாய்மொழியில பேச தான் போறாங்க, எழுத போறாங்க, படிக்க போறாங்க, அது காலகாலம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் வளரணும், மேலே போகணும், பெரிய பதவிகளில் போய் உட்காரணும், வெளிநாடுகளுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டா ஆங்கிலத்தை கற்றுக்க, ஆங்கிலத்தில் கவனம் செலுத்து, ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெறு, ஆங்கிலத்தில் எக்ஸ்பர்ட் ஆகு அப்படின்னு ரஜினி வெளிப்படையாக சொன்னார். ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆர் சிலையை திறந்து வச்சுட்டு பேசும்போது மாணவர்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவுரை சொன்னார். அரசியலுக்கு வராதீங்க, படிக்கிற போது அரசியல் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் அரசியலை கவனிங்க, உத்து நோக்குங்க. ஆனால் அரசியல் நடவடிக்கையில் இறங்காம உங்கள் பெற்றோரின் கனவை நிறைவேற்றும் வகையில் படிப்பில் கவனம் செலுத்தி அதில் தேர்ச்சி பெறுங்க, பெரிய இடத்துக்கு வாங்க. அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கை நிலை நல்லா உயர்ந்த பிறகு நீங்கள் அரசியலுக்கு தாராளமாக வரலாம் அப்படின்னு சொன்னார். அது ஒரு முக்கியமான அறிவுரை, எந்த தலைவரும் சொல்லாத அறிவுரை அது. அடுத்து முக்கியமானது என்னென்னா, ஆங்கிலம் கற்றுக்கங்க, ஆங்கிலத்தில் கவனம் செலுத்துங்க, ஆங்கிலம் தான் உங்களை வளர்க்கும். தமிழன் வளரணும் அப்படின்னா தமிழன் வந்து நல்ல ஆங்கிலம் கற்றுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் அல்லது வெளியில் போய் நல்லா சம்பாதிச்சு தன்னுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்திக்கிட்டால் Tamil தானாக வளரப்போகுது. தமிழன் வளர்ந்தால் தமிழும் வளரும். இதுதான் ரஜினியுடைய பார்வை. இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசின அந்த வீடியோ தான் இந்த கடந்த ஒரு வார காலமாக வந்து வைரலாக ஓடிக்கிட்டு இருக்கு. இணையவழி எங்கும் வந்து இரண்டு விஷயங்கள் ரஜினி பேசின அந்த பேச்சு, அந்த இரண்டு பேச்சுக்களும் வந்து இப்போவும் இணையத்தில் வைரலாக இருக்குது. அதனுடைய ஒரு சாம்பிள் வந்து நான் இதில் இணைக்கிறேன். சாம்பிள்னா சில நொடிகள் இருக்கிற வீடியோ வந்து நான் இதில் உங்களுக்காக தரேன்.
வந்து Hindi வந்து திணிச்சா இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, சவுத் இந்தியாவில் வந்து எந்த மாநிலம் ஒத்துக்க.
ரஜினியுடைய பார்வை எந்த அளவுக்கு அதாவது இயல்பானது, அதில் அரசியல் கிடையாது, செயற்கைத்தனம் கிடையாது, உணர்ச்சிவசப்படுதல் கிடையாது, எதுவுமே இல்லை. யதார்த்தம் என்னவோ அதை பதிவு செய்கிறார் ரஜினி.
வளராதுங்க. தமிழன் வளர்ந்தாதான் Tamil வளரும்.
அதைத்தான் வந்து பலரும் இப்போ அதை பெருசாக வந்து சிலாகிச்சு பேசுகிறாங்க. சூப்பர் ஸ்டாரே வந்து சொல்லிட்டாரு, உங்களுக்கு Hindi தேவையில்லை, Hindi திணிப்பை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, English தான் முக்கியம், ஆங்கிலம் கற்றுக்கங்க, ஆங்கிலத்தில் நல்ல புலமை, நல்ல தேர்ச்சி அடைங்க அப்படின்னு ரஜினியே சொல்லிட்டாரு அப்படிங்கிறது தான் இப்போ இணைய வழியில் பலரும் பேசுகிற ஒரு பேச்சா இருக்கு. அவர் வந்து இது இப்போ பேசல, எப்பயோ பேசினாரு. ஆனால் அவர் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி தான் ரஜினி. இது இப்போ ஒரு சிலர் வந்து சித்தர் வாக்கு மாதிரி ரஜினி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். அவர் வந்து தொலைநோக்கு பார்வை, யதார்த்த நிலை, கல யதார்த்தம், இது இரண்டையும் மனசில் வச்சுதான் ரஜினி எப்பவுமே பேசுவார். அப்படி பேசின அந்த பேச்சு இன்னைக்கு வைரலாக போய்கிட்டு இருக்கு. இப்போது கேட்டாலும் ரஜினி நிலைப்பாடு இதாக தான் இருக்கும், அவருக்கு அந்த மாற்றமெல்லாம் இருக்காது. மனசுக்குள்ள ஒரு வேளை ஒரு புது மொழி வேணும், அது வந்து இந்தியா இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு மொழி இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சா கூட அவரு வெளிப்படையா வெளியில என்ன நினைக்கிறாரு, வெளிப்படையா கல யதார்த்தம் என்னவோ அதைத்தான் அவர் வந்து பேசுவார். நீங்க இப்போ கேட்டாலும் அவருடைய பதில் இதுவாக தான் இருக்கும். English நல்லா கற்றுக்கங்க, English படிங்க, English பேசுங்க, English பேசி வெளிநாட்டுக்கு போங்க, அல்லது பல உயரிய பதவிகளுக்கு போங்க, ஒரு மொழியை வந்து திணிக்காதீங்க. இதுதான் வந்து ரஜினியுடைய பார்வை.